அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 4/10/2024 புரட்டாசி மாதத்தின் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு தூங்கும் முன் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். எப்பேற்பட்ட எதிரி தொல்லையும் நீங்குவதற்கு மகிஷாரூட வாராகியை நினைத்து மனதார ஒரு தீபம் ஏற்றி இந்த பொருளை உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்தில் தூவி விட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், எதிரி தொல்லை என்பது நிச்சயமாக இருக்காது. எளிமையான சூட்சமம் தான். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து தூப வகைகளையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். உங்களுக்கு என்ன தூபங்கள் தேவைப்பட்டாலும் பஞ்சமி பரிகார யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெண்கடுகு அனைத்து நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கக்கூடிய இந்த வெண்கடுகை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பூஜை அறையில் இழுப்ப எண்ணெயில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்து அகல் விளக்கில் கொஞ்சமாக வெண்கடுகை போட்டு கொண்டு போய் பூஜை அறையில் வச்சு ஓம் மகிஷாரூட வாராகியே நமோ நமக என்னும் மந்திரத்தை 111 முறை சொல்லிட்டு அந்த வெண்கடுகை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. உங்கள் கோரிக்கை என்னவோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாராகி தேவியிடம் பிரார்த்தனை செய்துட்டு அந்த வெண்கடுகை ஒன்றிரண்டாக அதன் பிறகு பொடிச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு பொடிச்சுக்கோங்க. இல்லை அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் வச்சு பொடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மையா அரைக்கணும் இல்லை, ஒன்றிரண்டாக பொடித்தாலே போதும். அதன் பிறகு அதை உங்கள் உள்ளங்கையில் எடுத்து வச்சு உங்கள் வீட்டில் கதவுக்கு முன்னாடி நீங்கள் நின்று வீட்டுக்கு வெளியில் பார்க்க அந்த வெண்கடுகை தூவி விடணும். அதாவது வீட்டுக்குள்ளே நின்றுட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து வெண்கடுகை தூவி விட்டுட்டு தூங்க செல்லுங்கள். கண்டிப்பாக கண் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும், தீய செய்வினைகளின் பாதிப்பு இருந்தால் அதுவும் சரியாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.